ஹானின்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட இந்த வாரத்திற்கான ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருக்குது. ஸோ தொடங்கிய முதல் நாள்லேயே கடுமையான போட்டியுடன் ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக வந்து மாறி இருக்குது. இந்த வாரம் மொத்தம் 10 போட்டியாளர்கள் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த 10 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 10 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டிசம்பர் 23 இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி கடைசி இடமான 10வது இடத்துல அமைத்திருக்கிறாங்க. இவங்க 6187 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 9வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 6393 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 8வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 7564 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 7வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 9166 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 6வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 9206 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 11375 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 12476 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல பாரு இருக்கிறாங்க. இவங்க 18868 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க 25956 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 36996 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாரம் கானா வினோத் மற்றும் திவ்யா கணேஷ் இந்த 2 பேருக்கு தான் கடுமையான போட்டி வந்து இருக்குது. இதுலயும் கானா வினோத் இவங்க தான் அதிகமான ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது வாரத்தோட முதல் நாளுக்கான காலை நேர ஓட்டு முடிவு. ஸோ இந்த 10 போட்டியாளர்களும் அடுத்தடுத்து எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.